வணக்கம், இது news eighteen Tamil Nadu. செய்திகளை தொகுத்து வழங்குவதற்காக நான் பாலவேல் சக்கரவர்த்தி. செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். இந்தியாவுக்கு எதிரான சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் போட்டி துபாயில் டாஸ் வென்று பேட்டிங்கை தேர்வு செய்த பாகிஸ்தான் அணி நிதான ஆட்டம். அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் கோரிக்கைகளுக்கு தீர்வு காண நான்கு அமைச்சர்கள் கொண்ட குழுவை அமைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தலைமைச் செயலகத்தில் அரசு ஊழியர் சங்க நிர்வாகிகளுடன் நாளை பேச்சு நடத்தப்படும் என அறிவிப்பு. தமிழ்நாட்டில் நாளை மறுதினம் முதல் ஐந்து நாட்களுக்கு மிதமான மழை பெய்யும் என வானிலை மையம் கணிப்பு. இன்றும் நாளையும் வெப்பநிலை இயல்பை விட இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் அதிகமாக பதிவாகும் என்றும் தகவல். தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கைதான் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதி. மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம் என திருமண விழாவில் பேச்சு. ஓநாயும் வெள்ளாடும் ஒன்றுபட்டு இருக்க முடியுமா என கேட்டு அதிமுக தொண்டர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி கடிதம். திரைமறைவு அரசியல் பேராசைக்காரர்களின் கனவுகள் கால வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதாகவும் விமர்சனம். இபிஎஸ் சொல்வது வார்த்தை ஜாலத்திற்கு தான் ஒத்துவரும், நடைமுறையில் சாத்தியமில்லை. முன்னாள் முதலமைச்சர் ஓ பி எஸ் கருத்து.
இது வார்த்தை ஜாலத்துக்கு தான் இது ஒத்து வரும் ஒழிய நடைமுறைக்கு நடைமுறைக்கு ஒத்து வராது.
யார் துரோகி என உலகிற்கே தெரியும் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு டிடிவி தினகரன் பதிலடி. ஜெயலலிதாவின் தொண்டர்கள் ஓரணியில் திரள்வது உறுதி என்றும் நியூஸ் எயிட்டீனுக்கு பேட்டி.
தொடர்ந்து ஆட்சி நடைபெறுவதற்கு துணையாக இருந்தவர்களுக்கும், ஏன் இந்த ஆட்சியை காப்பாற்றி கொடுத்தவர்களுக்கும் துரோகம் செய்து உலக மகா துரோக சாதனையாளர்னு பெயர் பெற்ற பழனிசாமி இன்றைக்கு ஆணவத்தில் ஆட்டம் போடுறாங்கிறது உலகத்துக்கே தெரியும்.
சென்னை கொளத்தூர் பெரியார் நகரில் புதிதாக கட்டப்பட்டுள்ள மருத்துவமனைக்கு பெரியார் அரசு மருத்துவமனை என பெயர் சூட்ட உத்தரவு. ஆறு தளங்களில் இருநூற்று அறுபது படுக்கைகளுடன் கட்டப்பட்டுள்ள மருத்துவமனையை நேரில் சென்று ஆய்வு செய்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தெலங்கானாவில் ஸ்ரீசைலம் அணையிலிருந்து பாசனத்திற்கு நீர் கொண்டு செல்ல அமைக்கப்படும் சுரங்கப் பணியில் மண் சரிந்து விபத்து. எட்டு பேர் சிக்கிக் கொண்டுள்ள நிலையில் மீட்பு பணியில் களமிறங்கியது ராணுவம். பத்து பல்கலைக்கழக மசோதாக்களை ஆளுநரின் ஒப்புதல் பெற்றதாக அறிவிக்க வேண்டும். சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி உத்தரவு பிறப்பிக்க உச்சநீதிமன்றத்திற்கு தமிழ்நாடு அரசு கோரிக்கை.
வழக்கறிஞர்கள் சட்ட திருத்த மசோதாவை முழுமையாக திரும்பப் பெற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தல். தமிழ் மீதான பாஜகவின் வெறுப்பு மசோதாவில் தெரிவதாக குற்றச்சாட்டு. முதல்வர் மருந்தகங்களில் எழுபத்தி ஐந்து விழுக்காடு வரை மலிவு விலையில் மருந்துகள் வழங்கப்படும். அம்மா மருந்தகங்கள் மூடப்படாது என திமுக எம்எல்ஏ எழிலன் பேட்டி. மத்திய அரசின் இந்தி திணிப்புக்கு எதிர்ப்பு. நெல்லை பாளையங்கோட்டை பொள்ளாச்சி ரயில் நிலையங்களில் இந்தி எழுத்துக்களை கருப்பு பெயிண்ட் பூசி அழித்த திமுகவினர்.
கலைஞர் வாழ்க, தன்மான தலைவர் தளபதி வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க.
விடுமுறை தினம் என்பதால் திருவண்ணாமலையில் அலைமோதும் மக்கள் கூட்டம். தரிசனத்திற்கு மூன்று மணி நேரம் காத்திருக்கும் பக்தர்கள். kanniyakumari மாவட்டம் திற்பரப்பு அருவியில் சீரான நீர்வரத்து. நீராடி மகிழும் சுற்றுலா பயணிகள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே மழை வேண்டி நடத்தப்பட்ட மீன்பிடி திருவிழா. ஊத்தா கூடையுடன் ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் பங்கேற்பு. திருச்சி ஸ்ரீரங்கத்தில் ஆயிரத்து நூற்று எண்பது மாணவர்கள் கண்களை கட்டிக்கொண்டு ஒரு மணி நேரம் இடைவிடாமல் சிலம்பம் சுற்றி அசத்தல். மாணவர்களின் சாகசம் ஆசிய சாதனை மற்றும் கிட்ஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது. கும்பமேளாவில் புகைப்படங்களை குளிக்க வைத்து பணம் ஈட்டும் நபர். வாட்ஸ்அப்பில் புகைப்படங்கள் அனுப்பினால் நீராட வைத்து ஆயிரத்து நூறு ரூபாய் கட்டணம் வசூல்.
तो इस तरह से आप डिजिटल कुंभ स्नान संगम पे कर सकते हैं। और मेरा स्टार्टअप है प्रयाग।
அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர் சங்கங்களின் கோரிக்கைகளுக்கு தீர்வு காணும் விதமாக அமைச்சர்கள் அடங்கிய குழுவை அமைத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்களுக்கு புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த கோரி அரசு ஊழியர்கள் சங்கத்தினர் நீண்ட காலமாக போராடி வருகின்றனர். இதுகுறித்து பரிந்துரைக்க ஒன்பது மாத கால அவகாசத்துடன் ஐ ஏ எஸ் அதிகாரிகள் அடங்கிய ஒரு குழுவை தமிழ்நாடு அரசு அமைத்தது. இதற்கு அரசு ஊழியர்கள் சங்கத்தினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்நிலையில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர் சங்கங்களின் கோரிக்கையை பரிசீலித்து அவற்றின் மீது உரிய முடிவுகளை காணும் பொருட்டு அமைச்சர்கள் அடங்கிய குழுவை அமைத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இந்த குழுவில் அமைச்சர்கள் ஏவ வேலு, தங்கம் தென்னரசு, அன்பில் மகேஷ், கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியர் சங்கங்களின் கோரிக்கை குறித்து சங்க நிர்வாகிகளுடன் நாளை தலைமைச் செயலகத்தில் அமைச்சர்கள் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாகவும் தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது.
எவ்வளவு நிதி கொடுத்தாலும் மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். சென்னை கொளத்தூரில் திமுக நிர்வாகி முரளிதரனின் இல்ல திருமண விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டார். மணமக்கள் மகேஸ்வர் திவ்ய கணபதி திருமணத்தை முதலமைச்சர் நடத்தி வைத்து வாழ்த்தினார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் மணமக்களின் பெயர் தமிழில் இல்லை என்பது சங்கடமாக இருப்பதாக கூறினார். எனினும் தம்பதியின் குழந்தைக்கு தமிழில் பெயர் சூட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பேரறிஞர் அண்ணாவும் கருணாநிதியும் திமுக கட்சியை குடும்ப பாசத்தோடு உருவாக்கி தந்திருப்பதாகவும் பெருமிதம் தெரிவித்தார். வாரிசு வாரிசு என்று சிலர் விமர்சித்து வருவதாக கூறிய முதலமைச்சர் தங்களுக்கு வாரிசு இருப்பதால் தான் வாரிசு என்று அழைப்பதாகவும் பதிலடி கொடுத்தார். தொடர்ந்து பேசிய முதலமைச்சர் தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கைதான் தொடரும் என்று திட்டவட்டமாக கூறினார். எவ்வளவு நிதி கொடுத்தாலும் மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம் என்றும் உறுதிபட தெரிவித்தார். ஓநாயும் வெள்ளாடும் ஒன்றுபட்டு இருக்க முடியுமா? விசுவாசியும் துரோகியும் தோளோடு தோள் நிற்க முடியுமா என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்திற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மறைமுகமாக கேள்வி எழுப்பியுள்ளார். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக தொண்டர்களுக்கு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடிதம் எழுதியுள்ளார். அதில் எப்போது தேர்தல் வரும் என்றும் அதிமுக அரசு எப்போது மீண்டும் ஆட்சி அமைக்க வாய்ப்பு கிடைக்கும் என்றும் மக்கள் காத்துக் கொண்டிருப்பதாக கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சி நடைபெற்ற நேரத்திலெல்லாம் காங்கிரஸ் திமுக கூட்டணியின் மத்திய அரசு நிதி நெருக்கடியை கொடுத்து இம்சை அரசாக இருந்ததை அவ்வளவு எளிதாக மறந்துவிட முடியாது என்று கூறியுள்ள எடப்பாடி பழனிசாமி இருந்தபோதும் தனது நிர்வாக திறமையால் அனைத்து சவால்களையும் சமாளித்தவர் ஜெயலலிதா என்றும் பெருமிதம் தெரிவித்துள்ளார். இன்றைய திமுக அரசு இருமொழி கொள்கையை காப்பாற்றக்கூட திறனற்றதாக உள்ளதாக விமர்சித்துள்ளார். பதவிக்காகவும் பணம் சேர்ப்பதற்காகவும் கட்சியை காட்டிக் கொடுக்க தயாராக இருந்த திரைமறைவு அரசியல் பேராசைக்காரர்களின் கனவுகளும் கற்பனைகளும் காகித ஓடம் போல கால வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு விட்டதாகவும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். ஓநாயும் வெள்ளாடும் ஒன்றுபட்டு இருக்க முடியுமா? விசுவாசியும் துரோகியும் தோளோடு தோள் நிற்க முடியுமா என்றும் வினவியுள்ளார். மேலும் அதிமுக தலைமையிலான சிறப்புமிக்க வெற்றி கூட்டணி அமைய உள்ளதாகவும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார்.